பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை ஏற போகிறோம். இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வெள்ளியங்கிரி மலை ஏறது. அப்படியே கீழே இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக மலை ஏற தொடங்கிட்டோம். நாங்கள் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா வெயிலாக இருக்கும் காலைலலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தர் கேட்டோம், இப்போனே மலையெல்லாம் பெருசாக இருக்குமா, ஏறிடலாமா அப்படின்ட்டு. அவர் ஒரு காமெடியை சொல்லிட்டார், தம்பி நானே ஏற்றி இறங்குறேன் உனக்கெல்லாம் என்னப்பா அப்படின்ட்டாரு. அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே பொறுமையாக ஏறணும். நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரத்துலலாம் வந்து ஃபஸ்ட்டு மலை முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு மலையில் வந்து பிள்ளையார் இருக்குன்னு சொன்னாங்க. பிள்ளையாரப்பா பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் விறுவிறுன்னு ஏறணும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிள்ளையாரப்பா பார்த்துட்டோம். அவருக்கு ஒரு பூஜையை போட்டு நாங்களும் பட்டையை போட்டு பத்தாக்குறை சட்டையெல்லாம் கழட்டிட்டு ஜிம் பாய்ஸ் மாதிரி ரெடி ஆகிட்டோம். ஒரே சந்தோஷம், ஃபஸ்ட்டே போய்க்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மலை ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. அப்படியே பொறுமையாக ரெண்டாம் மலை ஏற ஆரம்பித்தோம். ஏன்னா ரெண்டாம் மலை உச்சியில் தான் பாம்பாட்டி சித்தர் இருக்காருன்னு சொன்னாங்க. அப்படியே போயிட்டு பாம்பாட்டி சித்தரையும் பார்த்துட்டோம். பாம்பாட்டி சித்தரை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். ஏன்னா வந்து ரெண்டாம் மலை உச்சிக்கு வந்துட்டோம்டா, நம்ம ஒரு அஞ்சு மலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். இன்னும் ஒரு அஞ்சு மலை தான், அப்படியே பொறுமையாக கூட்டி போயிருங்க அப்படின்ட்டு. அப்படியே பாம்பாட்டி சித்தரை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக மலை ஏற ஆரம்பித்தோம். மூணாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா மூணாம் மலைன்னு சொல்கிறத விட எல்லாத்துக்கும் வழுக்குப்பாறைன்னு சொன்னால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வழுக்குப்பாறைன்னா பாறை வழுக்குன்னு நினச்சிடாதீங்க, அது கொஞ்சம் படிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு மலையோட அந்த மலை ஏற ஈஸியாக இருந்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டே ஏறணும் நானும் பசங்களும். மேலே ஏற ஏற நல்லா இருந்துச்சு. மேலே இந்த கோயம்புத்தூரை பார்த்தோம். பார்த்தா இது எத்தனை மலைன்னு கேட்டால் அது நாலாம் மலைன்னு சொன்னாங்க. நாலாம் மலையிலேருந்து பார்க்க கோயம்புத்தூர் அழகாக தான் இருந்துச்சு. கோயம்புத்தூரை பார்த்துக்கிட்டே அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் கோயம்புத்தூரையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக ஏறலாம்னு நினச்சி ஏறணும். ஏன்னா சூரியன் மறையிறதை பார்த்தா அழகாக இருக்கும் மலை உச்சியிலேருந்து. நினச்சது நடப்பது போல் சூரியன் மறையிறதும் பார்த்துட்டோம். ஏன்னா அப்படியே பொறுமையாக ஏறிக்கிட்டே இருந்தோம். நானும் என் பசங்களும் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஏறினோம். கூட வந்தவங்க சொன்னாங்க, தம்பி ஒரு ஏழு மணிக்கு வந்து மேலே வந்து அபிஷேகம் வைப்பா, சாமிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. நாங்களும் பொறுமையாக போயிட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இருட்ட ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் ஒரு அஞ்சே முக்காலுக்குலாம் அஞ்சாம் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஏற்கனவே நாலு மலை ஏற்றோம், இந்த மாதிரி இப்போ ஏறுதுன்னு ஒரு உற்சாகம் வந்துச்சு. சாமியை பார்க்கணும் ஒரு ஆர்வத்தில் வந்து கொஞ்சம் வேகமாக தான் ஏற ஆரம்பித்தோம். ஏன்னா இருட்டாயிடுச்சுன்னா மலை ஏறது கஷ்டம்னு. இருங்கிற பயத்திலே கொஞ்சம் மலை வேகமாக தான் ஏற ஆரம்பித்தோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் இருந்துச்சு. சிவனை பக்கத்தில் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டோம். அவர்கிட்ட கேட்டோம், ஏன்னா எத்தனை மலைன்னு என்ன ஆறாவது மலைன்னு வெற்றிகரமாக ஆறாவது மலை வந்துட்டோம்டா அப்படின்ட்டு பக்கத்தில் பார்த்தா ஒரு நதி ஓடிச்சு. ஏன்னா அஞ்சு மலையில் தண்ணியே கிடைக்கல, இங்கே இவ்வளோ தண்ணி ஓடுதே அப்படின்னு கேட்டோம். தம்பி இது எப்படின்னு தெரியல தம்பி எனக்கே அப்படின்னாரு அவரு. சரி அவர் கேட்டோம் எப்படின்னு இருக்கும் தண்ணி அப்படின்னா, தம்பி இதில் குளிச்சிங்கன்னா கை கால் வலிலாம் போயிடும் அப்படின்னாரு. பக்கத்தில் போய் தண்ணியை தொட்டு பார்த்தா தான் தெரியுது கூலியாக இருந்துச்சு. இந்த தண்ணியில் குளிச்சோன்னா அங்கேயே படுத்துருவோம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. நாங்களும் கை கால் முடிஞ்சு சுற்றி பார்த்துட்டு அப்படியே மலை ஏறலாங்கிற ஒரு ஆசையில் இருந்தோம். இன்னும் ஒரு மலை தானே எப்படியாச்சும் ஏறிடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். அங்கேருந்து பார்த்தா ஏழாம் மலை தெரிஞ்சிச்சு. அங்கே தான்ப்பா தம்பி சாமி இருக்காருன்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கும். ஒரே சந்தோஷமாயிருச்சு. அந்த மலையை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எனக்கு இமயமலையை கூட ஏறிடலாம்டா, இந்த மலையை ஏற முடியாதுங்கிற மாதிரி எனக்கு எண்ணம் வந்துருச்சு. போலாம் ஆறு மலை ஏறிட்டோம், ஒரு மலை தானே அப்படின்ட்டு மனசை தேத்திக்கிட்டு ஏற ஆரம்பித்தோம். ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சி ஏறணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சூரியன் மறைய மறைய கொஞ்சம் இருட்டாயிருச்சு. பாறை மக்களுக்கெல்லாம் வந்து மலை உச்சிக்கு போயிட்டோம். அப்படியே பொறுமையாக ஏறணும். கை கால் வலியெல்லாம் பறந்து போன மாதிரி இருந்துச்சு. அங்கே போனோடனே வேலு நிறைய வேலு இருந்துச்சு. ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சு. காற்று நிறைய அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேணா உங்களுக்கு காற்று வேணா காட்டுறேன் எப்போ இருக்குன்னு பாருங்க. காற்றுனோடனே காற்றை காட்டுறேன்னு நினச்சிடாதீங்க, காற்றை பார்க்க முடியாது. காற்றோட சவுண்டை காட்டுறேன், வேணா பாருங்க எப்போ இருக்குன்னு.
அப்படியே அந்த காற்றுல அப்படியே பொறுமையாக மேலே ஏற ஆரம்பித்தோம். ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சு. மணியாக மணியாக ரொம்ப காற்று அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. எப்படியோ மேலே வந்துட்டோம் மலைக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்த்தோம். முன்னாடி பிள்ளையார் இருந்தார். பிள்ளையார்ட்ட வேண்டிட்டோம், அப்படியே மேலே வந்துட்டோம்ப்பா அப்படின்ட்டு. உன்னை கீழே பார்த்தேனப்பா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு ஜோக்கை போட்டுவிட்டு அப்படியே பொறுமையாக ஏறணும். சுற்றி பார்த்தோம், நிறையா வேல் ஒன்று இருந்தாங்க. அப்படியே பார்த்தா வெள்ளியங்கிரி ஆண்டவர் பொறுமையாக தெரிஞ்சார் எங்களுக்கு. அப்படியே வெள்ளியங்கிரி மலை போகிறவங்க எல்லாருமே வந்து கையில் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. பற்ற வரைக்கும் ஹார்ட் பேஷண்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா மலை ஏற வேணாம். ஏன்னா அவங்கவுங்க உடம்பு அவங்கவுங்க பார்த்துக்கோங்க. நல்லபடியாக போயிட்டு வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்த்துட்டு வாங்க.